Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வீடியோ பதிவு எதை பற்றி கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா, நான் வந்து நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே ஏலக்காய் மாலை கட்டுறது எப்படி, எந்தெந்த கடவுளுக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு பண்ணினா என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருப்பேன். நானும் அன்றைக்கி ஏலக்காய் மாலை கட்டி ஒரு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எந்த கோவில், எதனால் நான் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற வீடியோ பதிவு தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு புரியும். பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமலே போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு சண்டே. இப்போது 10th +2க்கு நமக்கு போர்டு எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது சிபிஎஸ்சியில் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு ஹால் டிக்கெட்டை கொடுத்துட்டாங்க. அந்த ஹால் டிக்கெட்டை எடுத்துகிட்டு அப்படியே ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலையும் தொடுத்து எடுத்துக்கிட்டு நான் போயிருந்தேன். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, செங்கல்பட்டுக்கு அடுத்து உள்ள செட்டிப்புண்ணியம் அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். நீங்கள் தாம்பரத்துலேருந்து போகிறீங்க அப்படின்னாக்கா அங்கேருந்து பேருந்து வசதி இருக்குது. ஆனால் நேரம் வந்து நீங்கள் அங்கே போய் விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இப்போ டூ வீலர்லேயோ கார்லேயோ போகிறீங்க அப்படின்னாக்கா, தாம்பரத்துலேருந்து போகிறீங்கன்னாக்கா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி வரும். அதுக்கு எதிரிலேயே இங்கேருந்து போகும்போது ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள 3 கிலோமீட்டர் உள்ள இந்த செட்டிப்புண்ணியம் கிராமம் இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு இந்த கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். செங்கல்பட்டுலேருந்து தாம்பரம் வரீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அந்த செட்டிப்புண்ணியம் போகணும் அப்படின்னாக்கா அங்கே இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போய்க்கலாங்க. இந்த கோவிலை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். செங்கல்பட்டு அடுத்த செட்டிப்புண்ணியம் கிராமத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கல்வி கடவுள் தான் இந்த ஸ்ரீ யோக ஹயக்ரீவர் ஆலயம். தமிழகத்தில் கடலூர் மாவட்டத்தில் ஒரு ஹயக்ரீவர் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த செட்டிப்புண்ணியத்தில் தான் யோக ஹயக்ரீவர் ஆலயம் அமைந்திருக்குது. ஹயக்ரீவர் வந்து யோக நிலையில் உட்காந்துருப்பார். இப்போ வந்து நாங்கள் போன நேரம் சண்டே அப்படிங்கிறதுனால இது வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகலை. அதுக்கு முன்னாடியே போனோம் அப்படிங்கிற கொஞ்சம் ஒரு 1.5 மணி நேரம், அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்கள் இந்த மாதிரி சனி ஞாயிறில் போகிறீங்கன்னாக்கா நிச்சயமாக க்ரௌடு இருக்குங்க. வீக் டேஸில் போகிறீங்க, இப்போ திங்கள் செவ்வாய் புதனில் போகிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஹயக்ரீவருக்கு புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அப்போ வந்து அவங்க திருமஞ்சனம்லாம் சாத்தி வழிபாடு பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் உயர்கல்வியில் வெற்றி பெறணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னாக்கா மனசை வேண்டிக்கிட்டு ஏலக்காய் மாலை சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி வாய்ப்பை அவங்க சூடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வெற்றி கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஹயக்ரீவருக்கு திருமஞ்சனம் சாத்தலாம், இல்லை வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம்,
இல்லைன்னா ஏலக்காய் மாலை, துளசி மாலை வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து அந்த கோவிலில் திருப்பணி நடக்குது கும்பாபிஷேகத்துக்காக. அதனால் மூலவர் சன்னதியை அவங்க க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பக்கத்தில் ஒரு மண்டபத்தில் தான் உற்சவ மூர்த்திகள்லாம் எல்லாருமே இருந்தாங்க. பெருமாள் தாயார், ராமர், லக்ஷ்மணர், சீதா, ஹயக்ரீவர் எல்லாருமே அந்த பக்கத்தில் இருந்த மண்டபத்தில் இருந்தாங்க. நான் போயிட்டு ஹயக்ரீவர் பாதத்தில் வச்சுட்டு ஹால் டிக்கெட்டு, ஏலக்காய் மாலை சாத்திட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தேன். அங்கே வந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க. அந்த தீபமும் 3, 5, 7, 9 இந்த மாதிரி எண்ணிக்கையில் அவங்கவுங்க என்னென்ன வேண்டுதலுக்காக ஏற்றுறாங்களோ அதை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் உங்களுடைய குழந்தைகள் போர்டு எக்ஸாம் எழுதுகிறாங்க, இல்லை உயர்கல்விக்காக படிக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்களும் இந்த ஹயக்ரீவர் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அவர்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல மதிப்பெண் பெற்று சிறந்த முறையில் வெற்றி பெறுவாங்க. அங்கே நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைகளுடைய எக்ஸாம் நம்பரு, அவங்க எடுக்க வேண்டிய என்ன மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த சுவரில் எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த கோவிலில் உள்ளவங்க யாருமே எழுதக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க. ஏன்னாக்கா அந்த குழந்தைங்க அவங்க எப்படியாவது வெற்றி பெறணும்னு கடவுள் மேலே, ஹயக்ரீவர் மேலே நம்பிக்கை வச்சு செய்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு நல்ல விதத்தில் நடக்குது. இதுதான் அங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் வந்து அவங்களுக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையான விஷயமா இருக்குது. ஒரு சிலர் வந்து சாதாரணமாகவே என் குழந்தை வந்து நல்ல முறையில் படிக்கணும், இங்கே வந்துட்டு போனால் நல்லா படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷமுமே இந்த ஹயக்ரீவரை பார்க்குறதுக்கு வந்துடுறாங்க. இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து குழந்தைங்கள வந்து எல்கேஜிக்கு சேர்க்குறோம் அப்படின்னாக்கா அதுவுமே நம்ம அவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு ஹயக்ரீவரை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே பிள்ளையார் சுழி போட்டு அவங்களுடைய கல்வியை ஆரம்பிக்கிறாங்க. விஜயதசமி அன்னைக்குமே அங்கே வந்து ஹயக்ரீவருக்கு சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குமா. அப்போ வந்து குழந்தைங்களையும் அழைச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டு வித்யாரம்பம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு நம்ம குழந்தைகள் சிறப்பான முறையில் கல்வி கற்று மேம்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், எரேசர் இது மாதிரி எல்லாத்தையும் வாங்கி வச்சு அந்த பூஜையில் வச்சு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ வந்து இந்த பொதுத்தேர்வு எழுதுகிறாங்க இல்லையா, இந்த மாணவர்களுக்காக வருஷா வருஷம் அங்கே வந்து ஹோமம் நடக்கும். அந்த ஹோமத்துக்கு நம்ம வந்து முன்னாடியே புக் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுடைய பேர், நட்சத்திரம் எல்லாம் சொல்லிவிட்டு புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து இந்த ஹோமம் முடிஞ்சோன்னே பிரசாதத்தை நம்ம பக்கத்துலேயே அந்த சென்னைக்கு அருகில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நேரில் போய் வாங்கலாம். வெளியூர்லேருந்து இருக்காங்கன்னாக்கா அவங்க வந்து எல்லாமே தபால் மூலமாக அனுப்பி வச்சுருவாங்க. இது வந்து வருஷா வருஷம் இந்த விஷயம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக சென்னைக்கு அருகில் இருக்கிற எல்லா பக்தர்களுக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு தெரியாமல் வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக என்னோடய வீடியோ மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க. நீங்களும் இந்த ஹயக்ரீவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வித்தரம் மேம்படும். கல்விக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ திருமண தடை நீங்கிறதுக்கு நம்மளுடைய பிள்ளைகள் வந்து உயர் பதவியில், பிள்ளைகள்னு இல்லை, உங்களுடைய கணவர் இல்லை நீங்களே வேலைக்கு போகிறீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல வருமானம், ப்ரமோஷன் கிடைக்கணுன்னாக்கா இந்த கோவிலுக்கு போயிட்டு ஹயக்ரீவரை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். இப்போது தாம்பரத்துலேருந்து பேருந்து இருக்கிறதா மாற்றிருக்காங்களா தெரியல. எனக்கு இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்ததுனால அங்கேருந்து பேருந்து இயக்கப்படுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் விசாரிச்சுக்கிட்டு போங்க. பேருந்தில் போகிறீங்கன்னாக்கா, ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னாக்கா சிங்கப்பெருமாள் கோவிலில் இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோ மூலமாக தான் அந்த கோவிலுக்கு போக முடியும். கொஞ்சம் ரோடு வந்து பள்ளம் மேடுமாக தான் இருக்கும். பார்த்து நிதானமாக போயிட்டு வாங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வித்தரம் வெற்றி பெறணும், கல்வியில் மேம்பாடு அடையணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த ஹயக்ரீவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். இந்த ஹயக்ரீவர் ஸ்லோகத்தை அவங்கள தினமும் காலை 3 தடவை, மாலையில் 3 தடவை சொல்லிவிட்டு அவங்கள படிப்பில் நாட்டம் வந்து உண்டாகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக தினமும் சொல்ல சொல்லுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹயக்ரீவருக்கு நான் வந்து என் கையாலேயே ஏலக்காய் மாலை கட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அன்றைக்கி ஏலக்காய் மாலை கட்டி எடுத்துகிட்டு போயிருந்தேன். ரொம்ப மனசுக்கு திருப்தியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல முறையில் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்படியே அந்த ஹயக்ரீவர் கோயிலேருந்து வேறு கோயிலுக்கெல்லாம் போனேன். அதையும் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பதிவு இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ஹயக்ரீவருக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், அது மாதிரி அந்த கோவிலுடைய அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.